Hello world for ever. மனித உடம்புல மனித ரத்தத்துல ரத்த தட்டுகள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செல். இந்த செல் வந்து என்ன விஷயம்லாம் பண்ணுது? ஏன்னா வந்து நம்ம ரத்தத்தை பத்தி ஆர்பிசி பத்தி தெரியும். ரத்த சிவப்பணுக்கள், ரத்தம் சிவப்பா இருக்கிறதுக்கு ஹீமோகுளோபின் காரணம், நம்மளுடைய ஆக்சிஜன் எல்லாத்துக்கும் எடுத்துக்கொண்டு போறது இந்த ஆர்பிசி செல், ரத்த சிவப்பணுன்னு தெரியும். டபிள்யூபிசி பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா டபிள்யூபிசி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உண்டு பண்ணக்கூடியது, ரத்த வெள்ளையணுக்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். பட் இந்த திராம்போசைட் அல்லது பிளேட்லெட் அல்லதுன்னா ரத்த தட்டுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணாவது செல்லை பத்தி தான் பார்க்க போறோம். இது எண்ணிக்கையில வந்து குறைஞ்சாலும் அதிகமானாலுமே வந்து ஆபத்து. ஸோ ஒரு கியூபிக் மில்லி லிட்டர், அதாவது ஒரு கன மில்லி லிட்டர் ரத்தத்துல வந்து எவ்வளோ இந்த ரத்த பிளேட்லெட்டுகள் வந்து இருக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துல இருந்து 4.5 லட்சம் இந்த அளவுக்கு கவுண்ட்ல வந்து இருந்தா தான் அது வந்து நார்மலான பிளேட்லெட்டுகள். ஸோ இந்த பிளேட்லெட்டுகள் வந்து எதுக்கு வந்து உதவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தம் உறைதலை வந்து தடுக்கிறதுக்கு. இப்போ வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல அடிபடுதுன்னா ஸோ அந்த ரத்தம் வந்து இப்போ ஆக்சிடென்ட் ஆகுது, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு வெட்டுக்காயம், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பிளேட்ல கிழியுது, ஏதோ ஒரு இடத்துல நம்ம உடம்புல கிழியும் போது அந்த இடத்துல வந்து ஒரு வலை மாதிரி ஒரு பின்னல் மாதிரி உருவாக்கி அந்த ரத்தம் உறைதலை வந்து தடுக்கும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த ரத்த தட்டுகள் வந்து உதவியாக வந்து இருக்கு. ஸோ அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு வந்து டபிள்யூபிசி செல்கள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உண்டு பண்ணுது. ஸோ அந்த செல்கள் வந்து கம்மியாகும் போது நம்ம உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாகும் போது நம்ம உடம்புல நோய் வந்து அதிகமாக வரும். ஸோ அந்த டைம்ல வந்து சோர்வு, அந்த டைம்ல வந்து நம்மளால ஒன்றும் பண்ண முடியாத நிலைமைக்கு, ஸோ அதுக்கடுத்து அந்த டைம் வந்து ரத்த பிளேட்லெட்டுகளோட எண்ணிக்கை வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகுது. ஸோ இதுவும் வந்து மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால நம்ம உடம்புல வந்து எந்த ஒரு நோய் வந்தாலும் ரத்த பிளேட்லெட்டுகளோட எண்ணிக்கையும் வந்து கம்மியாகும். ஸோ இதுக்கு வந்து திராம்போசைட்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு நேம் வந்து திராம்போசைட்டு, பிளேட்லெட்னு சொல்லுவாங்க, ரத்த தட்டுகள்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட எண்ணிக்கை வந்து கம்மியாகும் போது என்ன ஆகும், அதிகமாகும் போது இப்போ 4.5 லட்சத்துக்கு மேலே ஆகும்போது அப்போ நல்லதானே அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஸோ அது வந்து ரத்தத்தோடைய அந்த திக்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ ரத்த பிளேட்லெட்டோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும். ஸோ அதனால நமக்கு ஸ்ட்ரோக், பக்கவாதம், ஹார்ட் அட்டாக் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும். ஏன்னா வந்து ஒரு இடத்துல பிளட் போய் கிளாட் ஆச்சுன்னா அது வந்து ப்ராப்ளம் தானே. ஸோ அது வந்து மிக முக்கியமான ஒரு காரணம். ஸோ அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகவும் வரக்கூடாது. ஸோ கம்மியாக வரும்போது யாராருக்கெல்லாம் கம்மியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏதாச்சும் வருது, கேன்சர் வருது, ஏதாச்சும் உங்கள் உடம்புல வந்து ஏதாச்சும் ஒரு நோய் வருதுன்னா அப்பயும் வந்து அந்த ரத்த பிளேட்லெட்டுகளோட எண்ணிக்கை வந்து ஆட்டோமேட்டிக்காக கம்மியாகும். ஸோ அதை வந்து கம்மியாகாமல் வச்சுக்கணும். ஏன்னா வந்து அப்போ தான் ஒரு இடத்துல அடிபடும் போதோ அந்த ரத்தம் வந்து அப்படியே வேஸ்ட்டாக போகாமல் அதை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒரு வலை மாதிரி பின்னி, இது வந்து ஒரு தட்டு மாதிரி ஒரு அமைப்பில் தான் வந்து இருக்கும் இந்த செல். ஸோ அது வந்து அப்படியே ஒரு வலை மாதிரி பின்னி, ஸோ அதை வந்து அந்த ரத்தம் வெளியேறதை வந்து தடுக்கிறதுக்கு இந்த ரத்த தட்டுகள் வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒரு பணியை வந்து செய்கிறது.
ஸோ இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ரத்தத்தில் உள்ள 3 செல்லுமே மிக முக்கியமான ஒரு பணியை செய்யும். ஏன்னா ரத்தம் வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஆர்கனுக்குமே செல்லக்கூடிய ஒரு ஃப்ளூயிடு. ஸோ இந்த ரத்த தட்டுகளுடைய எண்ணிக்கை வந்து கம்மியாகிறதுக்கு என்னென்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். எந்த ஒரு நம்ம உடம்புல வந்து இன்ஃபெக்ஷன் வரும்போது கம்மியாகும். பட் இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நிறைய மெடிசன்ஸ் வந்து இருக்குது. பட் அது போக நம்ம என்னென்ன சாப்பாடுலாம் சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இம்யூன் சிஸ்டத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டு, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து மாதுளை, நெல்லிக்காய், ஸோ அதுக்கடுத்து பப்பாளி. ஸோ இதுவுமே வந்து அந்த ரத்த பிளேட்லெட்டோட எண்ணிக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ், லெமன் ஜூஸ் வந்து போட்டு குடிக்கிறது கூட, அது ஏன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம உடம்புக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை, இம்யூன் சிஸ்டத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டு. ஸோ இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிடும்போது, ஆரஞ்சு பழம், ஸோ இந்த மாதிரியெல்லாம் சாப்பிடும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக ரத்த பிளேட்லெட்டுகளோட எண்ணிக்கை வந்து கம்மியாச்சுன்னா ஒரு நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸான ஒரு இன்ஃபர்மேஷன் என்பா. ஸோ இந்த ரத்த தட்டுகள் பற்றின இன்ஃபர்மேஷன், ஏன்னா ரத்தத்தில் 3 செல்கள் இருக்குது, 3 செல்லோடைய ஃபங்க்ஷன் என்ன, இந்த ரத்த தட்டுகள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பணியும் செய்யுது. ஸோ அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது ரிலேட்டான சின்ன இன்ஃபர்மேஷன் என்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.